பிரைஸ் லார்ட். கர்த்தர் ரொம்ப நல்லவராக இருக்கிறார். ஆண்டவர் வல்லமை நிறைந்த தேவன், அவர் மகத்துவம் நிறைந்த தேவன், அவர் சர்வ வல்லமை நிறைந்த தேவனாக இருக்கிறார். நாம் ஆராதிக்கிற தேவன் லேசுப்பட்டவர் அல்ல. அவர் சர்வ வல்லமை நிறைந்த தேவன், ராஜாதி ராஜா. சில நேரங்களில் வாழ்க்கையில் என்ன பண்ணுறோம், சில காரியங்கள், சின்ன சின்ன காரியங்கள், சின்ன சின்ன தேவைகளை நம்ம ஈஸியாக ஃபேஸ் பண்ணிடுறோம். அதை வந்து ஒரு பெரிய விஷயமா என்ன அதுபடி நம்மளால் முடிஞ்சதை சூப்பராக செஞ்சு போயிடுறோம். அதே நேரத்தில் ஒரு பெரிய காரியம், ஒரு பெரிய தேவைகள், இல்லை ஒரு பெரிய சூழ்நிலைகளுக்குள்ளாக நம்ம கடந்து செல்லும் பொழுது அதை என்ன பண்ண ஃபேஸ் பண்ண முடியாமல் மலைச்சு போய் நின்றோம். அதோடு நின்று விடாமல் நம்மளுடைய ஞானத்தை, நம்மளுடைய அறிவை, நம்மளுடைய சூழ்நிலையை பயன்படுத்தி நம்முடைய சூழ்நிலையை என்ன பண்ணிடுறோம், ஆண்டவரையுமே அப்படி எடை போட்டுறோம். அவ்வளோதான், இவ்வளோதான், இந்த காரியத்தில் இவ்வளோதான் செய்ய முடியும். அவருக்கு நம்ம ஞானத்தை கொண்டு அவருடைய வல்லமையை சாதாரணமாக எடை போட்டுறோம். அன்றைக்கி தாவீதை பார்த்திங்கன்னா, தாவீது ஒரு சிறிய பையன், ஆடு மேய்த்து கொண்டு இருந்தான். ஆனால் அதே தாவீது அறிந்திருந்தார், ஒன்னே ஒன்று அறிந்திருந்தார், நான் என்னை அபிஷேகம் பண்ணின தேவன், என்னை நான் ஆராதிக்கிற தேவன், அவர் சர்வ வல்லமை நிறைந்த தேவன். இந்த பெலிஸ்தனாகிய இந்த கோலியாத்தை கர்த்தர் நிச்சயமாக என் கரத்தில் ஒப்பு கொடுப்பான்னு சொல்லிட்டு போய் ஜெயிக்கிறாரு, ஜெயத்தை எடுக்கிறாரு, ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறாரு. ஒன்னே ஒன்று அவர் நன்றாய் அறிந்திருந்தார், நான் ஆராதிக்கிற தேவன் சேனைகளின் கர்த்தர், அவனால் செய்ய முடியாத காரியம் ஒன்றுமே இல்லை. அவருக்கு சின்ன காரியம் ஒன்று தான், பெரிய கோலியாத்தும் ஒன்று தான் என்பதை அவர் நன்றாக அறிந்திருந்தார். அதே போல் தான் நம்மளுடைய வாழ்க்கையில் சில காரியங்கள், பெரிய பெரிய காரியங்களை ஃபேஸ் பண்ணும்போது ஆண்டவருடைய அந்த பலத்தை சார்ந்து கொள்ளுங்க, ஆண்டவருடைய வல்லமையை சார்ந்து கொள்ளுங்க, ஆண்டவர் எப்படிப்பட்டவர் என்பதை சார்ந்து கொள்ளுவோம். கர்த்தர் நிச்சயமாக அந்த காரியங்களையும் ஈஸியாக மேற்கொள்ள தேவன் பலத்தை கொடுப்பாரு, நடத்துவார், வெற்றியை தருவார். ஆமென்.